சில சில பிரச்சனைகள் வந்து சில ஏக பிரச்சனை கேட்கலாம் வேணாம்.
இல்லை இல்லை, அது வேணாம். என்ன அது மறு மறைஞ்ச கதையும் முடிஞ்ச கதையுமே இருக்க அதை நாங்கள்
இந்த வான்தான் எல்லாத்துக்கும் வந்து இந்த ஒரு வான் தான் எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் ஒரு
ஒரு தலைவருக்கு உதவி செய்ததும் அம்மனாச்சி வந்ததும் இதுதான், உலக சாதனையை செய்ததும் இந்த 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 வான் தான்.
வந்ததும் இதுதான், உதவி செய்ததும் செய்ததும் இதுதான்.
பெரிய ஐங்கர் பெரிய கப்பல்கள் இதில் கட்டி இதில் தொழிற்செய்தில் ஐங்கர்கள் அழிஞ்சு வச்சாங்க கிடக்கு.
ம். ஆ ஆ.
பின்னாம்பெரிய ஐங்கர் எல்லாம் இருக்குது. பெரிய கப்பல் கட்டி கப்பல் கொண்டு உள்ளே வச்சு சாதனை படைச்ச இடம்.
ம் ம். இங்கே வீடுகளும் பார்த்தா இப்படியே சுவர்க்கரையோடைய வீடுகள் என்ன இப்படியே சுவர்.
ஓ எல்லாம் எல்லாம் கூட இருக்கிறாய்.
ஓ ஓ
இது நல்ல காலம். ஒன்று ஒன்று ஒரு உண்மையை சொல்கிறேன்.
ஓ.
சுனாமி ஒரு தங்க சுனாமி, செத்தவன் செத்தவன் எல்லாருக்கும் ஒரு வீடு அது அந்த நாட்டுக்காரங்க கொடுத்தாங்க.
ஆ ஆ சுனாமி திட்டத்தால்.
அது பெரிய பெரிய கோடி புண்ணியம்.
ஆ ஆ.
இப்போ இல்லாட்டா ரொம்ப கொட்டுகள் குரூசு எல்லாம் வாழ்ந்தது.
ம் ம் இருந்திருப்பாங்க.
சுனாமி வந்தவன் தங்க சுனாமி அழ அழிவே கொண்டு போடுது.
தங்கச்சின்னா கொண்டு அழிவையும் ஏற்படுத்தி அது இயற்கை தானே ஐயா.
ஆனால் வீடு தொழில்
என்ன ம- மரணமும் ஆ, பிறப்பும் இதெல்லாம் அதுதான்
மரணம் வரும்போது ஒரு நல்லதும் வருது. இப்போ மரணம் வரும்போது தான் நல்லது வருது.
வேறு ஒன்றை இழந்தால் தான் ஒன்றை பெறலாம் என்ன, அதுதானே வாழ்க்கைன்ற நியாது.
தங்க சுனாமி என்று நான் சொல்லுவேன். தங்க சுனாமி உண்டை இழந்து தான் பெறணும். ஓகே
நன்றி ஐயா, உங்களை சந்தித்ததுக்கு மகிழ்ச்சி.
ஓகே.
உண்மை நீங்களாக கூப்பிட்டு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தருவீங்கண்டு அதுவும் ஒரு அம்மாளாச்சின்ட்டு அருளண்டு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ அது நீங்கள் எங்கே? ஆ நான்
ஏனெண்டா அல்லது உங்களை நான் அஹ், வந்து க- இப்படி கதைக்கிறதோ அல்லது அஹ், அப்படி செய்திருக்க மாட்டேன். நீங்கள் உண்மையாக கூப்பிட்டு ஒரு எனக்கு ஒரு ஊக்குவிப்பை தந்திருக்கிறீங்க.
ஆ நான் ஆ அதோட அதோட நான் எனக்கு வந்து அஞ்சு பிள்ளைகள்.
அந்த வகையில் உங்களுக்கு உண்மையாக.
நான் அந்த